ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது ஒரு ஸ்வீட் recipe தான் பார்க்க போகிறோம். ஈஸியான வேலை எப்படி நம்ம பூந்தி லட்டு பண்ணலாம் அப்படிங்கிறது தான். 2 கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு பிஞ்ச் சால்ட்டு, கொஞ்சமாக கலர் பவுடர், அப்புறமா கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் அதே அளவு சுகரை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை ஒரு சிரப் கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி நீங்கள் இந்த மாவை ஊற்றி பஜ்ஜி மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் பூந்தி போடுற மாதிரி கூட போட்டு எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் செஞ்சலாம்னு சொல்லி இப்படி எடுத்துட்டேன். இப்போ நம்ம இது எடுத்து வச்சது எல்லாமே ஒரு ஓரமாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஆறணும் இது. அப்போ அதுக்குள்ளே நம்மளோட சிரப் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எந்தவித பாகுபதம் அதெல்லாம் தேவையில்லை. சுகர் நல்லா கரைஞ்சி ஒரு பிசுபிசுப்பு தன்மை வந்தாலே போதும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பஜ்ஜிகளை எல்லாமே தூக்கி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்மளோட ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிரப்பில் ஊற்றி முந்திரி திராட்சை இஷ்டம் போல் நல்லா வறுத்து அதில் சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து உருட்டி எடுத்திங்கன்னா சூப்பரான லட்டு ரெடி. எவ்வளோ சீக்கிரமாக அதே டேஸ்ட்டில் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.